அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். முதுகு தண்டுவட வலி ஏன் வருது, அது எப்படி நாம் சரி செய்கிறது? இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வந்து அவதிப்படுறாங்க. தண்டுவட பிரச்சனைகளை அது வயது வித்தியாசம் இல்லை, ஒரு வயசானவங்களுக்கு தான் வந்து முதுகு வலி, கை வலி, கால் வலி எல்லாம் வரும், இள வயதுக்காரெல்லாம் வராது அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இப்போ இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கில் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்குது, L4 L5 வலி, ஏதோ ஒன்று, இந்த தட்டுக்கள் வந்து நழுவல், இது மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க இல்லைங்களா. முதுகு தண்டுவடம் சம்மந்தமாக நிறைய பாதிப்புகள். முதுகு தண்டுவடம் நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த பின் கழுத்து அதிலிருந்து துவங்கி வால் எலும்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துல வரக்கூடிய வலிகளாக இருந்தாலும் SPINAL CARD ஒட்டி இருக்கக்கூடிய இந்த வலிகளுக்கு மிக மிக எளிமையான தீர்வு. என்ன சொல்கிறதுங்க, நீங்களே வீட்டிலேயே இந்த வழிமுறைகளை பின்பற்றி இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு என்ன செய்யலாம்? பொதுவாக இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட விதமாக அமரக்கூடிய நிலை இருக்குது இல்லைங்களா, அமரும் நிலை, சிட்டிங் போஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஆளுக்கால் மாறுபடுதுங்க. யார் ஒருத்தரும் நேராக, இப்போ நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள், நேராக உட்காந்து தலை நிமிர்ந்து முதுகுத்தண்டை நிமிர்த்தி இப்படி உட்கார்ந்து தான் வந்து அவங்க அன்றாட வேலைகளை பார்க்குறாங்களேன்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. டிவி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் உட்காந்து பார்க்கக்கூடிய பொசிஷன்லாம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தரும் அஷ்டகோணலாவெல்லாம் இருப்பாங்க. தலை ஒரு பக்கம் இருக்கும், உடம்பு ஒரு பக்கம் இருக்கும், கை காலெலாம் ஒரு பக்கமாக இருக்கும். அவங்க எந்த இடத்துலையும் நேராகவே உட்காரது இல்லைங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட அப்படித்தாங்க. அந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கும், இந்த சீட் ஒர்க்கு ஏதோ ஒன்று டூ வீலர் ஓட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் பாருங்களேன், தமாஸ் தமாஸாக இருக்கும். விதவிதமாக இப்படி உட்காந்தெல்லாம் ஓட்டுவாங்க, இப்படி உட்காந்து ஓட்டுறது ஒரு கரெக்டான பொசிஷன். நம்முடைய முதுகு தண்டுவடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதுங்க. ஒரு தண்டு வடம் நம்ம உடம்பை தாங்கி கொண்டு நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறீங்க, ஒரு அழகான வடிவமைப்பெல்லாம் நம்மளுக்கு கொடுத்து நம்ம ஒரு கம்பீரமான ஆளாக வச்சுருக்குன்னா அதுக்கு முதுகு தண்டுவடத்தோட பங்கு முக்கியமானது இல்லையா. அதையே நம்ம கையாளக்கூடிய விதம் பாருங்கள், டிசைன் டிசைன் அப்படி வளைச்சி இப்படி வளைச்சி இப்போவே SPINAL CARD ஒருத்தருக்கு இப்படி எஸ்பெண்டு மாதிரி அப்படி இப்படியெல்லாம் போயிருக்குது இல்லையா. இதை காரணமே வந்து பார்த்திங்கன்னா நாம் அதை சரியாக வைத்துக்கொள்ளாதனால வரக்கூடியது. நாளடைவில் பார்த்திங்கன்னா தசைகள் விரைப்பு, இந்த ஜவ்வுகளில் கூட இறுக்கத்தன்மை ஏற்படுவது, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல் இருக்கிறது. சில பேர்னால முன்னாடி குமிய முடியாது, சைடிலெல்லாம் வளைய முடியாது, எந்த ஒன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குனிந்து ஒரு பொருள் எடுப்பதற்கு கூட யாரோ ஒருத்தர் ஹெல்ப்பு கூப்பிட்டு எடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா. ஒன்றும் இல்லைங்க, கீழே உட்காந்து சாப்பிட முடியாது அவங்களால. தரையில் அமர்ந்து சாப்பிட்றது தான் சிறப்புன்னு சொல்கிறோமா, அவங்களால இந்த முதுகு தண்டுவட பிரச்சனையால் கீழே உட்கார முடியாது. உட்காரதுனாலே எல்லாமே வலிக்குதும்பாங்க, கை கால் எல்லாமே. குறிப்பாக முதுகு தண்டுவடம் நேராக வைத்துக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓகேங்க, ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க அதிகமாக டூ வீலர்லாம் ஓட்டுறாங்க இல்லையா, அவர்களுக்கு கூட இந்த முதுகு தண்டுவட பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா முதுகு தண்டுவடம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகள் அதிகமாக தாங்குது இல்லையா, அடிபட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த அதிர்வுகளை தாங்குவதற்கான வல்லமை முதுகு தண்டுவடத்துக்கு இல்லை அப்படின்னாலும் வலியை கொடுக்கும்.
விபத்துக்குனால வரலாம். முதுகு தண்டுவடத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் விழுந்திருப்பாங்க, பாத்ரூம் வலிக்கிட்டு விழுந்தால் கூட முதுகு தண்டுவடத்தில் அடிப்பிடிக்குது இல்லையா? அமரக்கூடிய நிலை சரியான இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பாயில் படுத்து தூங்கக்கூடிய காலங்கள்லாம் போய் இன்னைக்கு குஷனில் படுத்து தூங்குறோம். இப்போ முதுகு தண்டுவடம் படுக்கும்போது பெண்ட் ஆகுமா? பாருங்கள், லிஸ்ட்டு போட்டால் நிறைய காரணங்களை அடுக்கி கொண்டே போகலாம் முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு. நாம் எளிமையான வழிமுறை என்னென்னு பார்த்துடலாம். முதுகு தண்டுவடத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? சிம்பிள் ஒரே வழி. உட்காரும்போதும் எங்கேனாலும் பாருங்கள், சில பேர் பேக் பாக்கெட்டில் பர்ஸ் இது மாதிரி வச்சுக்குவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெடக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸ் இருக்கிறனாலே அப்படி ஒரு ஹைட் ஆயிருமா? இந்த பக்கம் முதுகு தண்டுவடம் என்ன ஆகுது? தகுந்த மாதிரி பெண்ட் ஆகுமா? இது எல்லாமே காரணங்க. பின் பாக்கெட்டில் எந்த ஒரு பொருளை வைத்துக்கொண்டு நீங்கள் அமர்ந்தால், இன்க்ளூடிங் கர்ச்சியை இப்போ மடக்கி வச்சு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட அந்தளவுக்கு ஹைட் ஆகுமா? அப்போ ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழே இருக்குமா? இது எல்லாமே முதுகு தண்டுவட பிரச்சனைகள் உண்டாக்குவதற்கான காரணம். அப்புறம் சத்து பற்றாக்குறையான உணவுகள் எவ்வளவோ இருக்குது இல்லையா? ஓகேங்க, இது ஓவரால் வந்து இயற்கையாக நம்ம சரி பண்ணுறதுக்கு உட்காரும்போது நேராக உட்காருங்க. எந்த இடத்துலையா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடம், படிக்கக்கூடிய இடம், அது குறிப்பாக மாணவர்களுக்காகட்டும், காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாத்துக்குமே நேராக அமர்வது என்பது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். முக்கியமான என்ன சொல்கிற, முதுகு தண்டுவடத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மை இல்லையா? அப்போ நேராக உட்கார்ந்து பழகுங்க முதல்ல. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி பிரச்சனை சரியாக போயிடும். மீதி சத்துள்ள உணவுகள், சில பயிற்சிகள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சரியாக போயிடும். இந்த பதிவில் நாம் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த முதுகு தண்டுவட வலிகளுக்கு ஒரு எளிமையான எண்ணெய் இருக்குங்க. அது நீங்களே வீட்டில் தயார் செஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு எளிமையானது. இந்த முடக்கற்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீரை வகைங்க, ஒரு கொடி வகை ஒன்று, அது கீரையாக கிடைக்கக்கூடியது. இந்த இட்லி தோசை மாவுலெல்லாம் கூட அந்த கீரையை போட்டுக்குவாங்க. அந்த இலையை வந்து மாவில் வார்த்து இட்லியாக தோசையை சாப்பிடும்போது கூட இந்த எலும்புகளுக்கெல்லாம் வலுவூட்டக்கூடியது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அந்த இலைகளை பறித்து பாருங்கள், கீரைக்காரர்கிட்ட கூட நீங்கள் இந்த முடக்கற்றான் கீரை வேணும்னு கூட வாங்கிட்டு ஒரு 4-5 நாட்கள் நிழலில் உலர்த்திட்டிங்கன்னா அப்படியே சருகு மாதிரி காஞ்சிருமா? அதை எடுத்துக்குங்க. சும்மா ஒரு தேவைக்கு ஒரு அரை லிட்டரில் ஒரு லிட்டர் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கீரைகளை சேகரித்து வச்சுருக்கீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் வந்து நான் சொல்லக்கூடிய எண்ணெயை வந்து காய்ச்சிடலாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஒரு கட்டு அல்லது 2 கட்டு கீரையை வாங்கியிருக்கிறீங்க அப்படி நல்லா காய போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு அரை லிட்டர் எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுக்கு? நீங்கள் இந்த ஒரு இப்போ உயவு எண்ணெய்னு ஒன்று தயாரிக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அரை லிட்டர் அளவுக்கு தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சருகு மாதிரி காஞ்சிலே நல்லா காஞ்சிருக்கும் இல்லையா, அந்த முடக்கற்றான் கீரையை எடுத்து அந்த இலை தண்டு எல்லாத்தையும் சேர்த்தே ஒரு கொதிப்பதம் வந்ததுக்கப்புறம் எண்ணெயை முதல்ல அடுப்பில் ஏற்றி ஒரு கொதிப்பதம் வந்ததுக்கப்புறம் இதை எல்லா பக்கமும் பிச்சு ஏகமாக போட்டுருங்க. பாருங்கள், மிதமான தீயில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டுங்க. இதைய அதோட எசன்ஸ் மொத்தம், முடக்கற்றானுடைய எசன்ஸ் மொத்தம் அந்த எண்ணெயில் இறங்கியிருக்குமா, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க.
இதைய வேறு பாட்டில் கூட நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்திக்கலாம். நீங்கள் எப்போ அப்ளை பண்ணுவீங்க முதுகு தண்டுவடம், இது முதுகு தண்டுவட வலிக்குன்னு இல்லை, பொதுவாக எந்த வலிகளுக்கும் இந்த எண்ணெய் பயன்படுத்தலாம். ரொம்ப எளிமையான வழிமுறை இல்லையா? நிறைய சேர்மானங்களால் இந்த பொருளெல்லாம் போட்டு செய்ய வேண்டிய எண்ணெயெல்லாம் இல்லை, எளிமையானது. முடக்கட்டான் தேங்காய் எண்ணெயில் அதை நல்லா போட்டு காய்ச்சறீங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்போ அப்ளை பண்ணுறீங்களோ முதுகு தண்டுவடத்தில் மேலேருந்து கீழாக்கத்தான் போடணும், மறுபடியும் கீழேருந்து மேலே வராதிங்க. போடுறதுக்கு முன்னாடி லேசாக சூடு பண்ணிவிட்டு போடுங்க. தேவைப்பட்ட ஒரு பச்சை கற்பூரம் நீங்கள் போடுங்க. சும்மா நுணுக்கி போட்டு அதில் போட்டிங்க அப்படின்னா அந்த வலிகளுக்கெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம கண்ட கண்ட தைலம் அயோடெக்ஸ் எல்லாம் போட்டால் கொஞ்சம் சுறுசுறுன்னு இருக்குதா, அதனால் கொஞ்சம் வலி போன மாதிரி இருக்கா? இந்த எண்ணெய் என்பது முழுக்க முழுக்க இயற்கையானதுங்க. உங்கள் ஹெல்த்துக்கு நல்லதான் செய்யும். இதனால் பக்க விளைவுகள் எதுவுமே இல்லையா? எப்போதெல்லாம் வலி வருகிறதோ நீங்கள் மிதமாக ஒரு மசாஜ் பண்ண மாதிரி இந்த எண்ணெய் போட்டுட்டுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி படுத்துக்குங்க. ஓய்வாக தளர்வாக படுத்துட்டிங்கன்னா போதுங்க. அருமையாக உங்களுடைய டிஸ்க் பிரச்சனை, ஸ்பைனல் கார்டு பிரச்சனையெல்லாம் போயிடும். இது ஒரு வலி. இதுக்கப்புறம் ரொம்ப எளிமையான ஆசனம் ஒன்று இருக்குங்க, புஜங்காசனம்னு பேருங்க. இதை எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம எழுந்த படுக்கையில் தூங்கி எழுந்துக்கும் இல்லையா, எழுந்த படுக்கையிலேயே குப்புற படுத்துக்கணும். கை ரெண்டையும் பக்கவாட்டில் வச்சுட்டு அப்படியே கழுத்து தலை இது மாதிரிலாம் கொஞ்சம் நிமித்திட்டு வந்தீங்கன்னா இடுப்பு பகுதி மட்டும் பெட்டோடு இருக்குங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் பெண்டாக அப்படியே கொஞ்சம் அப்படியே தலை நிமிர்ந்து பார்ப்பீங்க. ஓனான் தலை தூக்கி பார்ப்பதை போல் உங்களுடைய பொசிஷன் இருக்குங்க. புஜங்காசனம்னு பேருங்க. சுமார் 20 எண்ணிக்கை 25 எண்ணிக்கை நீங்கள் தினசரி வந்து இதை செஞ்சுட்டு வாங்க, காலையும் மாலையும். இந்த எண்ணெய் அப்ளை பண்ணுறது ஒரு பக்கங்க, இந்த ஆசனம் பண்ணுறது ஒரு பயிற்சியாக வச்சுக்குங்க. இந்த ரெண்டையும் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முதுகு தண்டுவட பிரச்சனை காணாமல் போய்விடும். சரிங்களா? இது ஒரு எளிமையான ஒரு வழிமுறைங்க. இதை பின்பற்றி வாருங்கள், வளமடையுங்கள், நலமடையுங்கள். நன்றி, வணக்கம். அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய பலவிதமான வலிகள் பாருங்க. இன்றைக்கி வலிகளால் அவதிப்படாத நபர்களே இல்லைங்கிற அளவுக்கு வீட்டில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ பார்த்தீங்கன்னா வலி வலி வலி, அந்த வலியை நீக்குவதற்காக பலவித மருந்துகள் மாத்திரைகள் இப்படி போயிட்டுருக்கு இல்லையா? இந்த மாதிரி மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இந்த வலிகளை நீங்கள் எளிமையாக பாருங்கள், உங்களுக்கு நீங்களே நீங்கள் மற்றவங்களுக்குமே கூட இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செய்ய முடியுங்க. மிக குறுகிய காலத்தில் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கொடுக்கறதுனாலேயே வந்து பாருங்கள், அவங்களுக்கு அந்த வலி அவங்கள்ட்ட நீங்கிறீங்க. இது ஒரு இயற்கையான வழிமுறை, கோது தெரப்பின்னு பேருங்க. இன்றைக்கி வலிகளை பற்றி கேட்டால் ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச வலிகள் சொல்லணும்னா அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய வலிகள் பலதையும் சொல்லுவாங்க இல்லையா? அது எந்த மாதிரியான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, கோது தெரப்பி இயற்கையான வழிமுறைகளில் இந்த நீக்குவதற்கு, அந்த வலிகளெல்லாம் நீக்குவதற்கான ஒரு எளிய முறையை வந்து சொல்லுதுங்க. பொதுவாக வலிகளுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருக்குது இல்லைங்களா? இதனுடைய சமச்சீரற்ற தன்மையில் ஆகாயமும் காற்றும் பாதிக்கப்படும் போது ஒரு மனிதனுடைய உடம்பில் வலி என்பது அதிகமாகுதுங்க. இந்த வலி கூட கூடவே இது நாள்பட்ட வாத நோய்களாக இது மாற்றம் அடைகிறது. அப்போது ஒரு நோய் பல நோய்களாக மாறுது இல்லையா? இன்றைக்கு வலிகளை பற்றி எண்ணற்ற பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோது தெரப்பின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு கேட்டால் இதை பயன்படுத்தினா எந்த ஒரு மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இயற்கையான வழிகளில் அவங்களுக்கு குணமடைவதற்கு இது ஒரு ரொம்ப சிறந்த ஒரு வழிங்க. குறுகிய காலத்தில் பாருங்கள், வீட்டுக்கு ஒருத்தர் இந்த தெரப்பியை அவசியம் கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க இன்றைக்கி வலியால் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா? அப்போது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே ஒரு வேலை தொந்தரவு இருந்தால் கூட இந்த வலியிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். உங்கள் குடும்பத்தாருக்கோ மற்றவர்களுக்கோ கூட இந்த தெரப்பியை நீங்கள் கொடுத்தும் அவர்களையும் வலியிலிருந்து விடுவிக்க முடியுங்க குறுகிய காலத்தில். அப்போ இந்த தெரப்பியை நம்ம கற்றுக்கொள்வதற்காக 2 நாள் பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க கோயம்புத்தூரில். வரக்கூடிய மார்ச் மாதம் 9/10/2024 வந்து பாருங்கள், சனி ஞாயிற்றுக்கிழமையில் காலை 9:30 மாலை 5 மணி வரைக்கும் இந்த 2 நாள் நேரடி பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த நேரடி பயிற்சி வகுப்புக்கான நன்கொடை கட்டணம் பாருங்கள் 2500. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சியில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.